இலங்கையினுடைய முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா இப்போதைக்கு ஓய மாட்டார் போலான் இருக்குது. ஏன்னு சொன்னா இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டும் வாக்குமூலம் ஒன்றை அவர் வழங்கியிருக்கின்றார். அதாவது இலங்கையினுடைய முன்னாள் கடற்படை தளபதி அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள் சம்பந்தமாக சரத் பொன்சேகா சில தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். எனவே அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். யூடியூபர் ஒருவரை விசாரணைக்கு வரும்படி நீதிமன்றத்தால் அழைப்பாணை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. எதற்காக அந்த யூடியூபர் அழைக்கப்பட்டிருக்கிறார், யார் அந்த யூடியூபர், இது சம்பந்தமாகவும் விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இலங்கையில் நடைபெற்ற போர்க்குற்றங்களையும் மனித உரிமை மீறல்களையும் விசாரிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையகத்துக்கு பெருமளவு நிதி ஒதுக்கப்படுகிறது. அது குறித்த மேலதிக விவரங்களையும் இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலிச்சித்திர பகுதியில் முக்கியமானதொரு கேலிச்சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 13ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். அண்மை காலமாக மிகவும் பரபரப்பான தகவல்களை வெளியிட்டு வருகின்றார் இலங்கையினுடைய முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள். கிட்டடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்சவை தூக்கில் போடணும் என்று சொன்னவர், அதனைத் தொடர்ந்து இன்னும் பல ரகசியங்களை வெளியிட்டிருந்தவர். குறிப்பாக இறுதி யுத்தத்தின் போது கோத்தாபய ராஜபக்ச நடந்து கொண்ட விதம் சம்பந்தமாக பல தகவல்களை வெளியிட்டிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட சம்பந்தமாக ஒரு சில தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். ஏற்கனவே வெளிவந்த தகவல்கள் தான், இருந்தாலும் சரத் பொன்சேகா அதனை தன்னுடைய பங்குக்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அது என்னென்னு சொன்னால் இலங்கையினுடைய முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட 11 இளைஞர்களை கடத்தி அவர்களை படுகொலை செய்தார் என்று சொல்லி குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது 2008ஆம் ஆண்டுக்கும் 2009ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் மாணவர்கள் உட்பட, அதான் முக்கியமானது, மாணவர்கள் உட்பட 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு முழு பொறுப்பும் வந்து வசந்த கரன்னாகொட என்று சொல்லி சரத் பொன்சேகா குற்றம் சாட்டியிருக்கிறார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்படை தளபதியாக இருந்த வசந்த கரன்னாகொட மீது சர்வதேச தடைகள் இருக்குது. உதாரணமாக அமெரிக்க அரசாங்கத்தால அவர் மேல தடை விதிக்கப்பட்டது எப்படி என்று சொன்னால் 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் வந்து தடை விதிக்கப்பட்டது, அமெரிக்கா பக்கம் வரவே கூடாது. அதுக்கு பிறகு இந்த வருஷம் உங்களுக்கு தெரியும், இந்த வருஷம் அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துல வந்து பிரித்தானிய அரசாங்கம் நிறைய முன்னாள் இராணுவ தளபதிகள் மேல தடைகள் விதிச்சது. அதுல வந்து வசந்த கரன்னாகொடவும் ஒரு ஆள், அவரும் வந்து யூகேக்கு வர முடியாது என்று சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அவருக்கு சொந்தமான சொத்துக்கள் ஏதாவது யூகேல இருக்குமாக இருந்தால் அவை எல்லாமே வந்து முடக்கப்படும் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் அறிவிச்சிருந்தது.
இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கடற்படை தளபதிக்கு எதிரான வழக்கு வந்து 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிவு செய்யப்பட்டது. பதிவு செய்து அதில் ஒரு கண் துடைப்புக்கு தான் அந்த விசாரணை நடந்ததுன்னு சொல்லலாம். சும்மா ஏனோ தானோன்னு விசாரிச்சு போட்டு பிறகு 2021ஆம் ஆண்டு, அப்போ ஆட்சியில் இருந்தது ஆரண்டு தானே கோத்தாபய ராஜபக்ச, 2021ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் சொல்லிச்சது, இல்லை இல்லை போதிய அளவு சாட்சிகளும் இல்லை ஒன்றும் இல்லை, இந்த வழக்கை வந்து அப்படியே கைவிடுவோம் என்று சொல்லி அப்படியே கைவிட்டாச்சு. அந்த கதை அப்படியே இழுத்து மூடியாச்சு. எப்போ நடந்த குற்றம்? 2008ஆம் ஆண்டும் 2009ஆம் ஆண்டும் நடந்தது. அவைக்கு எவிடன்ஸ் இல்லையாம்னு சொல்லி 2021ஆம் ஆண்டுல வந்து க்ளோஸ் பண்ணது. பிறகு என்பிபி அரசாங்கம் வந்த பிறகு அந்த ஃபைல் எல்லாம் கிண்டி கிளறப்பட்டு அதுக்கு தேவையான சாட்சியங்கள் எல்லாம் சேர்க்கப்பட்டு இப்போ திரும்ப வழக்குகள் நடந்து கொண்டிருக்குது. எனவே சரத் பொன்சேகா என்ன சொல்றாருன்னு சொன்னா, இப்ப இவருக்கு வந்து சர்வதேச தடைகள் இருக்குது, அது மட்டும் காணாது, ஆளை உடனடியாக பிடிச்சி ஜெயிலுக்குள்ள போடணும், இவருக்கு வந்து சிறை தண்டனை கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னு சொன்னா இவர் 11 இளைஞர்களை கடத்தி கொலை செய்தது உண்மைதான் என்றதை சரத் பொன்சேகா உறுதிப்படுத்தியிருக்கிறார். நான் ஏற்கனவே ஒரு சில காணொலிகளில் சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி சரத் பொன்சேகா ஒவ்வொரு நாளுமே வந்து ஊடகவியலாளர்களை சந்திச்சு இப்படி பேட்டி கொடுக்கறதுல ஒரு சில நன்மைகள் இருக்கு. ஏன்னு சொன்னா இவ்வளவு காலம் வெளியில வராத சில பல ரகசியங்கள் வந்து வெளியில வரும். நல்லா பேட்டி கொடுக்கட்டும், நிறைய ரகசியங்கள் வெளியில வரட்டும், காத்திருப்போம். கிளிநொச்சியில் குண்டு வெடித்ததன் காரணமாக குடும்பத் தலைவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல், அதாவது போன மாசம் 29ஆம் தேதி கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய தட்டுவன் கொட்டி என்று சொல்லப்படுற இடத்துல வந்து ஒரு குண்டு ஒன்று வெடிச்சது. ஒரு கைவிடப்பட்ட பாழடைஞ்ச வீட்டில் வந்து ஒரு குண்டு இருந்தது என்று சொல்லியும், அந்த வீடை திருத்த போன 2 பேர் வந்து அந்த குண்டு வெடிப்பில் வந்து காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி செய்தி வந்தது தானே. நாங்கள் கூட இந்த செய்திகளை சொல்லியிருந்த நாங்கள். அந்த 2 பேர்ல, காயமடைந்த 2 பேர்ல வந்து ஒரு ஆள் உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு வந்து 50 வயது, யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்தவர். அவருடைய பேர் வந்து சோமசுந்தரம் கேதீஸ்வரன், 50 வயது. அவர்தான் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். சம்பவம் நடந்தது போன மாசம் செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி. என்னென்று சொன்னா ஆரம்பத்தில் என்ன செய்திகள் வந்து சொன்னா, இவியல் அந்த வீட்டை கிளீன் பண்ணிக்குள்ள அங்க மண்ணுக்குள்ள புதஞ்சிருந்த ஒரு குண்டு வந்து வெடிச்சேன்னு சொல்லித்தான் முதல்ல செய்திகள் வந்தது. ஆனா உண்மை வந்து அது இல்லையாம். இவ என்ன செய்கிறோம்னு சொன்னா அந்த குண்டை எடுத்து தங்கட மூப்புக்கு என்ன செய்திருக்கிறோம்னு சொன்னா குண்டை கலட்டி இருக்கணும். குண்டை கலட்டி உள்ளுக்கு இருக்கிற மருந்து எடுப்பவன் எடுத்திருக்கணும். அப்பேக்க தான் அது வெடிச்சு இவ இரண்டு பேரும் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அதில் ஒருவர் தான் சிகிச்சை பலனில்லாமல் நேற்றைய நாளில் உயிர் நீத்திருக்கின்றார். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, எங்கேயாவது மண்ணுக்குள்ள பத்தைக்குள்ள ஒரு குண்டு இருக்குன்னு சொன்னா அதை போயிட்டு பொலிசுக்கு சொல்றதை விட்டுட்டு இவையிலே அந்த குண்டை இழுத்து வெளியில எடுத்து அதை கலட்டி உள்ளுக்கு இருக்க மருந்து எடுத்து அந்த மருந்து எடுத்து என்ன செய்யறது? நல்ல விலைக்கு விற்கலாமோ இன்னும் தெரியல, அந்த மருந்து எடுக்கத்தான் ட்ரை பண்ணியிருக்கணும். அதுல தான் இந்த ஒரு சம்பவம் நடைபெற்று கடைசியாக ஒரு ஆள் இப்ப உயிரிழந்திருக்கின்றார்.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முக்கியமான உறுப்பினராக இருந்தவரும் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முக்கிய தலைவர்களுக்கு நெருக்கமாக இருந்தவருமாகிய சம்பத் மனம்பேரி முக்கியமான ஒரு விடயத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அது என்ன முக்கியமான விடயம் என்று சொன்னா, மித்தனிய கச்சா இருக்கார் தானே, அவருடைய கொலை சம்பவம் நடந்தது தானே இந்த வருஷம் பிப்ரவரி மாதம். அதுக்கும் தனக்கும் நேரடி சம்பந்தம் இல்லை. தனக்கு கச்சாவை ஆரண்டே தெரியாது. தான் வந்து துவாக்கு கொடுத்தது உண்மைதான், துப்பாக்கிகள் கொடுத்து விட்டது உண்மைதான், ஆனா கச்சாவை கொல்றது எனக்கு தெரியாது, அப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லி தனக்கு தெரியான்னு சொல்லி முதல்ல வாக்குமூலம் கொடுத்திருந்தவர். போன கிழமை வாக்குமூலம் கொடுத்திருந்தவர். அதுக்கு பிறகு போலீஸ் வந்து நல்லா பூசை போட்டுச்சதோ இன்னும் தெரியாது, இப்போ ஒப்புக்கொண்டிருக்கார். இல்லை இல்லை, அது தெரிஞ்சுதான் நான் ஆயுதங்களை கொடுத்தேன், நான் மித்தனிய கச்சாவை கொல்றதுதான் நோக்கம், எனவே அதுக்காக தான் ஆயுதங்கள் கொடுத்தனான் என்று சொல்லி இப்போ ஒப்புக்கொண்டிருக்கார். ஏன் சொல்லுங்க பாப்போம், அந்த மித்தனிய கச்சாவை வந்து சுட்டவர் இருக்கார் தானே, நேரடியாக அந்த துப்பாக்கி சூட்டை நடத்தியவர், அவருடைய பேர் வந்து ரோஷான். அவர் வந்து சம்பத் மனம்பேரிக்கு மிகவும் நெருக்கமான ஒரு ஆளாம், நல்ல ஒரு நெருங்கின ஒரு ஆளாம். அப்ப ரொஷான்கிட்ட கொண்டு வந்து துவக்க கொடுக்கக்குள்ள இவர் கேட்டிருக்க மாட்டாரா, ஆற சுட போற, என்ன சம்பவம் ஏது சம்பவம் என்று கேட்டிருப்பாரா கட்டாயம். அப்ப அவருக்கு முதலே தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சான் கொண்டே துவக்க கொடுத்து போட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி போலீஸுக்கு சொல்லியிருக்கார். இப்ப கடைசியா வந்து விசாரணைகளை ஒப்புக்கொண்டிருக்கார், தனக்கு தெரிஞ்சுதான் அந்த சம்பவம் வந்து நடந்ததுன்னு சொல்லி. இந்த மித்தனிய கச்சாவினுடைய கொலை சம்பவத்துக்கு வந்து அதுக்கான திட்டங்களை வகுத்து அதற்கான கட்டளைகளை வழங்கியது பெக்கோ சமன். இவர்கள் எல்லாருமே வந்து இந்த ரோஷான், மற்றது சம்பத் மனம்பேரி, மற்றது இதற்கு உதவி செய்த ஜீவன் என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு நபர், இவர்கள் எல்லாருமே வந்து பெக்கோ சமனினுடைய அடியாட்கள், அவருக்கு கீழே வேலை செய்பவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே தனக்கும் அந்த மித்தனிய கச்சாவினுடைய கொலைக்கும் நேரடி தொடர்பு இருப்பதை இப்பொழுது சம்பத் மனம்பேரி ஒப்புக்கொண்டுள்ளார். யூடியூபர் ஒருவரை விசாரணைக்கு வரும்படி நீதிமன்றத்தால் அழைப்பாணை அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் 28ஆம் தேதி நீதிமன்றத்துக்கு வந்து சாட்சி சொல்லணும் என்று சொல்லி, எந்த நீதிமன்றம் என்று சொன்னால் கொழும்புல இருக்கக்கூடிய மவுண்ட் லெவனியா நீதிமன்றத்துக்கு வர சொல்லி. யார் அந்த யூடியூபர் என்று சொன்னால் அவருடைய பேர் வந்து சுத்தா திலகசிறி. நீங்க அந்த பேரை கட்டாயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் சொல்லுங்க பாப்போம், ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டவர்கள் ஒரு வெள்ளிக்கிழமை, அவர் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்படுறார். இவர் வியாழக்கிழமை முதல் நாளே ஒரு வீடியோ போட்டவர். அந்த வீடியோவில் என்ன சொன்னவர்ண்டா, இருந்து பாருங்க, நாளைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவார், அப்படி கைது செய்யப்படையல் என்று சொன்னா நான் யூடியூப்பை விட்டுட்டே வெளியில போறேன்னு சொல்லி ஒரு சவால் ஒன்று விட்டிருந்தவர். சொன்னபடியே பார்த்தா அடுத்த நாள் கைது செய்யப்பட்டுட்டார். அப்ப இவருக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி நிறைய கேள்விகள் வந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய ஒரு முக்கியமான ஆதரவாளர் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவோடையும் மற்ற மற்ற முக்கியமான தலைவர்களோடையும் இவர் செல்ஃபி எடுத்தது எல்லாத்தையும் வந்து தோண்டி எடுத்து எல்லா சமூக வலைத்தளங்களையும் அந்த செல்ஃபி வந்து பரவி கொண்டிருந்தது.
அதாவது என்பிபி கட்சியினுடைய ஆதரவாளராகிய இந்த யூடியூபருக்கு எப்படி தெரிய வேண்டி வந்தது அடுத்த நாள் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட போறார் என்று சொல்லி? அப்பயே நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடப்பட்டது. அது வேற கேஸ். ஆனா இப்ப வந்து மவுண்ட் லெவனியா கோர்ட் வந்து கூப்பிட்டு இருக்கிறது வந்து இன்னும் ஒரு கேஸுக்கு. அதென்ன இன்னும் ஒரு கேஸ் என்று சொன்னா, தாஜுதீன் கொலை வழக்கு இருக்குத்தானே, அந்த தாஜுதீன் கொலை வழக்கு சம்பந்தமாக இவர் யூடியூப்ல வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கார். அப்படி வீடியோ போடக்குள்ள இலங்கையில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பெண்மணியை, சம்பந்தமே இல்லாம ஒரு பெண் பேரை சொல்லி அந்த பெண்ணுக்கும் இந்த கொலை வழக்குக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி இவரா ஒரு கதையை விட்டாரா அல்லது உண்மையிலேயே சம்பந்தம் இருக்கா என்னவோ தெரியாத ஒரு கதையை சொல்லி விட்டுட்டார். பிடிச்சி ஒரு வீடியோல வந்து கதைச்சு விட்டுட்டார். அது வந்து அந்த பெண் வந்து வழக்கு போட்டிருக்கார், சம்பந்தமே இல்லாம தன்னுடைய பேரை வந்து இவர் பயன்படுத்தி போட்டார் என்று சொல்லி. எனவே அந்த பெண் போட்ட வழக்கால தான் இப்ப கொழும்பு நீதிமன்றம், மவுண்ட் லெவனியா நீதிமன்றம் வந்து இவரை விசாரணைக்கு அழைச்சிருக்குது இந்த மாசம் 28ஆம் தேதி. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தால் இன்னும் ஒரு உத்தரவு ஒன்று போடப்பட்டிருக்கிறது. இனிமேல் இவர் யூடியூப்ல வந்து தாஜுதீன் கொலை வழக்கு சம்பந்தமாக வாயை திறக்கக்கூடாது, அதை பற்றி கதைக்கவே கூடாதுன்னு சொல்லி அவருக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்களுக்கு தெரியும், இலங்கையில வந்து இப்ப 24 மணி நேரமும் 7 நாளும் இயங்குகின்ற ஒரு திணைக்களம் என்று சொன்னால் அது இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தான். இலங்கையில கடந்த ஒரு வருஷத்துல நிறைய பேர் கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ள கொண்டு அடைக்கப்பட்டிருக்கணும் அல்லது வழக்குகள் விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குன்னு சொன்னா அதுக்கு முக்கியமான காரணம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தான். எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல தான் கன பேருக்கு கண் இருக்குது அவர்களுடைய செயல்பாட்டில். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய தலைவரை வந்து பதவி மாத்தணும், அவரை விட்டு பதவியை விட்டு தூக்கணும் என்று சொல்லி கூட எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தி கொண்டு வந்தது உங்களுக்கு தெரியும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய அந்த போர்டு இருக்குது, அந்த பேர் பலகை இருக்குது. அந்த போட்டுக்கு மேல பாருங்க, பேர் பலகைக்கு மேல பாருங்க, மூன்று பறவைகள் வந்து பறந்து எச்சம் போடினம். எச்சம் போட்டு எச்சம் போட்டு அந்த பேர் பலகையை வந்து அழிக்கிறதுலயே கண்ணும் கருத்துமா இருக்கினம். அந்த மூன்று பறவைகளை உத்து பார்த்தா அந்த கண் வந்து இந்த ரவுடிகள் கட்டுற மாதிரி இந்த துணி மாதிரி ஒன்று கட்டப்பட்டிருக்கு, முகமூடி மாதிரி போட்டிருக்கணும். எனவே இந்த தோற்றத்தை வச்சுக்கொண்டே இந்த பறவைகள் மூன்றும் யாரை குறிக்கும்ன்றது, யாராக இருக்க முடியும்ன்றதை எங்களால் ஊகிக்க முடியும். எனவே அந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு மேல பறந்து பறந்து எச்சம் போட்டு எப்படியாவது அதை மறைக்கணும் என்று சொல்லி ட்ரை பண்ணி கொண்டிருக்கணும். இப்படியாக இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.